Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்க மட்டும் இல்லை, அனைவருமே தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நாளை நாள் என்ன தேதிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 6வது மாதமான புரட்டாசியுடைய 9ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை ஏன் முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அஷ்டமி சாதாரணமாக வரக்கூடிய அஷ்டமி கிடையாது. ரொம்ப ஸ்பெஷல் அஷ்டமி என்று சொல்லலாம். நாளைய இந்த ஸ்பெஷல் அஷ்டமியில் நாம் என்ன வழிபாடு செய்யணும்னா, பைரவர் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அஷ்டமி அப்படின்னாவே நாம் கண்ணை மூடிட்டு பைரவரை வந்து வழிபாடு செய்யலாம் என்று தெரிந்து கொள்ளலாம். அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு செய்யும்போது அஷ்டலக்ஷ்மிகளுடைய ஆசீர்வாதங்களையும் பெற முடியும். அதனால் பைரவர் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள்னாவே அஷ்டமி என்பதை புரிந்துக்குங்க. நாளை நாள் அஷ்டமி வழிபாடு செய்து அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருளையும் வந்து பெற்றுக்குங்க. நாளைய நாளுடைய சிறப்பு வழிபாடெல்லாம் இதுதாங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான நாள் என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, நாளை நாள் நண்பர்களுடைய வருகையானது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வருகை உங்களுக்கு மனதிற்கு மனநிறைவை கொடுக்கும். மனநிறைவுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே வந்து கிடைக்காது. மனநிறைவு கிடைக்கிறது ரொம்ப ரேரு. மனநிறைவு கிடைக்குதுன்னா அப்படி ஒரு நண்பர்கள் பாக்கியம் நமக்கு ஒரு வரம். அந்த வரத்தை நாளை நாள் நீங்கள் பெற போகிறீங்க. நாளை நாள் உங்களுக்கு நிறைய வருகைகள் வந்து இருக்கும். அது எல்லாமே மனநிறைவை கொடுக்கும். அந்த மனநிறைவான ஒரு புதன்கிழமையாக நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அதனால நாளை நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை நாள் அற்புதமான நாள் அப்படிங்கிறத புரிந்து செயல்படுங்க.
அப்புறம் நாளை நாள் உங்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது புதிய சலுகைகளை அறிமுகப்படுத்துறது ரொம்ப முக்கியம். தொழிலில் புதிய சலுகைகள் அறிமுகப்படுத்தி அதற்கேற்ப செயல்படும் போது நல்ல லாபங்கள் பெற முடியும். நாளை நாள் தொழில் ரீதியாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய பெருத்த நாள் என்று கூட நாளை நாள் உங்களுக்கு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வங்கிகள் தொடர்பாக நாளை நாள் ஏதாவது உதவிகள் வேணும்னா தாராளமாக நாளை நாள் கேட்கலாம். வங்கிகள் தொடர்பாக நாளை நாள் எந்த உதவிகள் கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். உங்களில் சிலருக்கு இத்தனை நாள் கிடைக்காம இருந்த உதவிகள் கூட நாளை நாள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் உடல் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது உடல் தொடர்பான ஆலோசனைகள் எல்லாமே நாளை நாள் உங்களுக்கு சூப்பராக அமையும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனை கிடைக்கிறதுக்கேற்ப செயல்படும் போது உடல் ஆரோக்கியம் நாளை நாள் சீரு சிறப்புமாக இருக்கும். அப்புறம் புதிய பொருட்களை நாளை நாள் வாங்குறதா இருந்தால் தாராளமாக வாங்கலாம். நாளை நாள் என்ன பொருட்கள் வாங்கினாலும் அந்த பொருட்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. நாளை நாள் தாராளமாக புதிய பொருட்களை வாங்கி மகிழலாம். அப்புறம் உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு பொறுப்புகள் ஆனது குறையும். ஸோ உத்தியோகத்தில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்புகள் வந்து நாளை நாள் குறையிறதுனால நீங்கள் நாளை நாள் வேலையை ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். அப்புறம் மனை விற்றல் வாங்கல்ல லாபங்கள் நாளை நாள் மேம்படும். மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு நாளை நாள் உதவி கிடைக்கக்கூடிய நாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆரஞ்சு நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 4, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. ஸோ இதுதான் உங்களுக்கான நிறம், எண், திசையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நிறைவு ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆலோசனை கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா லாபம் மேம்படும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்களுக்கான பலன்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததான் மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க உங்களுக்கான பலனை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. எதையும் செய்து முடிக்கக்கூடிய முடியும் என்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். வாக்குவன்மையின் மூலம் ஆதாயம் அடைவீங்க. நிலுவையிலிருந்து வந்து சில பணிகளை செய்து முடிப்பீங்க. மேல் அதிகாரிகளுடைய உதவிகள் கிடைக்கும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். வியாபார பணிகளை லாபகரமான வாய்ப்பு அமையும். மொத்தத்தில் நலன் இருந்த நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. புதிய வாடிக்கையாளர்களுடைய அறிமுகம் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வாக்கு சாதுர்த்தி மூலம் நன்மை ஏற்படும். தனவர்கள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகள் குறையும். சக ஊழியர்களால் ஒத்துழைப்பு ஏற்படும். குடும்ப நபர்களிடம் மதிப்பு அதிகரிக்கும். மொத்தத்தில் நாளை நாள் லாபம் கிடைக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. எதிர்மறையான சிந்தனைகள் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்கள் மத்தியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழுதான வாகனங்களை சீர் செய்யணும். எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாக அமையும். கடினமான செயலையும் சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். வெளியூர் வேலைவாய்ப்பு ஈடேறும். பொறுமை வேண்டிய ஒரு நாளுங்க.
நாளை நாள் பொறுமையாக இருக்க பாருங்க. நெக்ஸ்ட் கடகராசி. சிக்கனமாக செயல்படுவதன் மூலம் பணப்பிரச்சனை குறையும். விலை உயர்ந்த பொருட்களை கவனம் வேண்டும். வெளியூர் பயணங்களில் வீண் அலைச்சல் ஏற்படும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கணும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்லணும். அப்புறம் நாளை நாள் நன்மை ஏற்படும். வியாபார ரீதியான குடுக்கல் வாங்கல கவனம் வேண்டும். போட்டி நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. தொழிலில் சிறு சிறு மாற்றம் செய்வதன் மூலம் லாபம் மேம்படும். பிரிந்த உறவினர்கள் வழியே வருவாங்க. நீண்ட கால எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கலைப்பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படணும். நாளை நாள் நட்பு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. பயணங்கள் மூலம் எண்ணங்கள் ஈடேறும். அரசு வழியில் உதவிகள் வந்து சாதகமாக அமையும். மனதளவில் தைரியம் அதிகரிக்கும். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். தெய்வீக காரியங்களை ஈர்ப்பு அதிகரிக்கும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். வியாபாரத்தில் புதிய நபர்கள் அறிமுகம் உண்டாகும். ஆதரவு மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. வெளிவட்டாரங்களில் மரியாதை அதிகரிக்கும். உத்தியோக பணிகளை எதிர்பாராத மாற்றம் ஏற்படும். புதிய நபர்களில் மாற்றமான சூழல் அமையும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. மனதில் ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். ஜாமீன் சார்ந்த விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். சலனம் மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. குழந்தைகளால் தேவையில்லாத மனசங்கடம் உண்டாகும். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில காரியங்கள் எழுப்பறியாக நிறைவேறும். பொழுதுபோக்கு செயல்களால் கையிருப்பு குறையும். செயல்களில் ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படும். வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். உறவினர்களோடு பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்கணும். கவனம் வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. எந்த காரியத்தையும் தைரியமாக செய்து முடிக்கணும். குறுகிய தூர பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். மனதளவில் சில திடீர் முடிவுகள் எடுக்கணும். வழக்கு தொடர்பான பணிகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். உத்தியோக ரீதியாக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் மறையும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். தேர்ச்சி மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. மனதில் சுபகாரியம் தொடர்பான சிந்தனை மேம்படும். வியாபாரத்தில் பொருளாதார ரீதியாக ஏற்ற இறக்கம் உண்டாகும். வாகன பராமரிப்பு தொடர்பாக செலவு ஏற்படும். ஆடம்பரமான பொருட்களை மீட்பதற்கு வாய்ப்பு உண்டாகும். உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. படிப்பில் இருந்து வந்த மந்த நிலை சற்று மறையும். புகழ் மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. உடல்நிலையில சற்று மந்த நிலை ஏற்படும். தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். மறதி சார்ந்த பிரச்சனை குறையும். உறவினர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். தேவையற்ற செலவுகளால் சில நெருக்கடி உண்டாகும். உத்தியோகத்தில் உடனிருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த உதவி சாதகமாக அமையும். நற்செயல் நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதிரி தான் நாளைய புதன்கிழமை பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை புதன்கிழமை அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.